بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون. وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் எல்லா வகையான பாக்கியங்களையும் தந்தருள வேண்டும். ரஜபுடைய மாதத்தின் கடைசி பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதை அடுத்து வரக்கூடிய மாதம் ஷாபானுடைய மாதம். ஷாபானை தொடர்ந்து ரமதான். இன்னும் ஒரு மாத காலத்தில் நாங்கள் ரமலானை அடைவதற்கு நெருங்கியிருப்போம். எனவே நான் நினைக்கின்றேன், ரமலானை வரவேற்பதற்கும் ரமலானை பரிசுத்தமான நிலையில் அடைந்து கொள்வதற்கும் நாங்கள் ஆயத்தமாகிக் கொண்டிருப்போம், ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். பெரும்பாலான பள்ளிவாசல்களில் ஹொத்துபா மேடைகளில் கூட யா அல்லாஹ் நடப்பு மாதமாகிய ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்து செய்வாயாக, அதை அடுத்து வரக்கூடிய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, வபல்லிக்னா ரமலான், ஆரோக்கியமான ஆஃபியத்தான நிலையில் ரமலானை அடைவதற்கும் எங்களுக்கு கால அவகாசத்தை ஆக்கித் தருவாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நல்ல நிலையில் ரமலானை அடைவதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக. இந்த நேரத்தில் ஒரு கணம் நாங்கள் யோசிப்போம்.
இன்றைய நாள், நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நாள் ரமலானை வழியனுப்பக்கூடிய நாளாக இருந்தால், நாளைய தினம் பெருநாள், இன்றைக்கு நானும் நீங்களும் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாவது நோன்பு நோற்றிருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி வழி அனுப்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் என்றிருந்தால் நான் இப்பே யோசித்திருப்பேன், ஏண்ட வாழ்க்கையில் ரமலான் இன்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், ரமலானை வழியனுப்பும் பொழுது நான் இப்படிப்பட்ட ஒருவனாக இருக்க வேண்டும் என்று ஒரு கனவு நாங்கள் கண்டு பார்த்தால் எப்படி இருக்கும்? நான் ரமலானை வழியனுப்பக்கூடிய நாளில் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா ரமலானை வழியனுப்பக்கூடிய நாளையில் அதிகமானவங்க சொல்றது என்ன தெரியுமா? வந்ததும் தெரியா, போனதும் தெரியா, ரொம்ப வேகமாக வந்து வேகமாக போய்விட்டது, எதையுமே செய்து கொள்ள கிடைக்க இல்லை, எத்தனையோ விடயங்களுக்கு கனவு கண்டேன், முயற்சி செய்யல, ஆசைப்பட்டேன், செய்து காட்ட இல்லை, பேசிக்கொண்டிருந்தேன், செயல் வடிவம் கொடுக்க இல்லை. அப்படிப்பட்ட நிலையில ரமலான வழியனுப்பாம பேசிக்கொண்டிருப்பவைகளுக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுத்து, கனவு கண்டவைகள் எல்லாம் யதார்த்தமாக பார்த்து ரமதானை வழியனுப்ப வேண்டுமென்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். புத்திசாலிகள் யார் தெரியுமா? ஒன்றை முடிவாக வைத்துக்கொண்டு அந்த முடிவை நோக்கி பயணிப்பார்கள். அவர்கள் தான் புத்திசாலிகள். மௌத்தை மரணத்தை இலக்காக வைத்துக்கொண்டு வாழ வேண்டும். அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். மௌத்துக்கு போற ஒன்று இருக்குது. ரமலானை வழியனுப்போனோம், எப்படி வழியனுப்போனும்? தப்பிவிட்டதே, போய்விட்டதே, அநியாயம், அடுத்த வருடம் பார்ப்போம், அது இல்லை. நான் ரமலானை வழியனுப்பும் பொழுது என்னுடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய சமூக பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும், பாவத்துக்கும் எனக்கும் இடையிலுள்ள தொடர்பு தூரம் எப்படி இருக்க வேண்டும். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன கதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் எவ்வளவு தொலைதூரம் இருக்கிறதோ அல்லாஹுடைய இந்த பூகோளத்தில், இந்த பால்வெளி மண்டலத்தில் கிழக்கு மேற்கு இந்த தூரம், இந்த அளவுக்கு எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி வைப்பாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றோம். இப்ப நாங்கள் யோசிக்க வேண்டும், இப்பே யோசிக்க வேண்டும், எனக்கிட்ட என்னென்ன பாவங்கள் இருக்கிறது, என்னிடத்தில் எத்தனை பாவம் இருக்கிறது, குடும்ப உறவுகளை எல்லாம் பேணி வாழுகின்றேனா, ரமலானை சந்திக்கிறதுக்கு முன்னாலேயே அதை சரி செய்து கொள்வோமே. யாரையெல்லாம் துண்டித்து வாழ்கிறேனோ இணைந்து கொள்வோமே. வாப்ப உம்மாவோட உள்ள உறவு எப்படி இருக்கிறது? உடைமைகள் ஹலாலாக இருக்கிறதா? அனந்தர சொத்துக்களை சரியாக கொடுத்து விட்டேனா? என்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனந்தரமாக கிடைத்தவைகள் எனக்கு கிடைக்க வேண்டியதுதானா கிடைத்திருக்கிறது? இப்படியாக நாங்கள் ஒரு கணம் ஏன் சிந்திக்கக்கூடாது? ஒரு எண்ட் ரிசல்ட்டை வைத்து எங்களுடைய ரமலானை நாங்கள் சிந்திப்போம் என்றிருந்தால் நல்ல ஒரு ரமலானாக சந்தோஷமான நிலையில் ரமலானை வழியனுப்ப வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட ரமலானை திட்டமிடுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. சென்ற வாரமும் ஞாபகப்படுத்தினேன், இஅ்திகாஃபை மறந்துவிட வேண்டாம். தனி மனிதர்கள் சிந்தியுங்கள், வாலிபர்கள் சிந்தியுங்கள், அரச உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சிந்தியுங்கள், தொழில் செய்யக்கூடியவங்க சிந்தியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தப்பி போகாத, மிஸ் பண்ணாத ஒரு இபாதத்து, ஒரு சுன்னா, குடும்பத்தை விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்திருந்த பத்து நாள், அப்படிப்பட்ட பாசறை தான் ரமலான். தனிமையை வலுவூட்டக்கூடிய, தனிமையை ஊக்குவிக்கக்கூடிய, தனி தனிமையை பற்றி சொல்லக்கூடிய மாதம் ரமலான். அனை அனைவரையும் விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வின் பக்கமாக நெருங்கி பள்ளிவாசலை வீடாக மாற்றி, வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளிகளில் நீங்கள் இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது என்று குர்ஆன் பேசுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இஅ்திகாஃபை அடைவதற்கு, அனுபவிப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாவோம். கண்ணியமான சங்கையான உலமாக்களுக்கும் சொல்லுகின்றேன், நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள முடியும். பத்து நாள் போதுமான அளவுள்ளவர்களை, ஊர் சார்ந்தோர்களை பள்ளிவாசலுக்கு எடுத்து சுபகுக்கு பிறகு ஒரு ஆத்மீக பயிற்சி, இடையில லொஹருக்கு முன்னால ஒரு மணித்தியாலம் ஒரு குர்ஆனுடைய ஒரு முதாக்கரா, குர்ஆனை வாழ்க்கையுடன் சம்பந்தப்படுத்தி பேசுங்க, குர்ஆனை வாழ்க்கையுடன் சம்பந்தப்படுத்தி பேசுங்க. குர்ஆனை இலங்கை சூழலுக்கு, அதாவது நாங்கள் வாழக்கூடிய சூழலுக்கு ஏற்ப தஃப்சீர் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஆயத்துக்களை புறக்கிடுங்க. பக்கத்து வீட்டுக்காரர்கள், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், நன் முஸ்லிம் மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு இஸ்லாத்தை எப்படி சொல்ல வேண்டும். இப்படியாக சுப்ஹானல்லாஹ் தொழில் வணிகம் சம்பந்தமாக, குடும்பவியல் சம்பந்தமாக, சுப்ஹானல்லாஹ் எங்களுடைய அகீதா, நம்பிக்கை, விசுவாசம் சம்பந்தமாக பேச முடியும். மக்ரிப் அசருக்கு பிறகு குர்ஆனுடைய மாதம், குர்ஆனுடைய ஹல்காக்கள் வைக்க முடியும். வெறுமனே தஜ்வீதுடைய சட்டங்களை சட்டமாக சொல்லிக் கொடுக்காமல் பொதுமக்களுக்கு அதை ஒரு பயிற்சியாக சொல்லிக் கொடுத்தால் மிக பிரயோசனமானதாக இருக்கும். என்னுடைய பள்ளிவாசல்ல தராவிஹ் தொழக்கூடிய ஒவ்வொரு முசல்லியினுடைய, ஒவ்வொரு தொழுகையாளியினுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் நான் பொறுப்பு. இப்படியாக யோசிக்கலாம். இஃப்தாருடைய நேரம் பள்ளிவாசல்ல சுப்ஹானல்லாஹ் மக்களை அல்லாஹ்வின் பக்கமாக நெருங்க வைக்கலாம், முஹாசபா செய்ய வைக்கலாம், தன்னை பற்றி தானே சுய பரிசோதனை செய்ய வைக்கலாம். பிந்தின இரவுகளில் நின்று வணங்கக்கூடிய, தொழுகையில குர்ஆன் தமாம் செய்யக்கூடிய, குர்ஆன்ல தொழுகையில குர்ஆனை சுவைக்கக்கூடிய, ரசிக்கக்கூடிய சுப்ஹானல்லாஹ் ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு பாடத்திட்டத்தை, இப்படிப்பட்ட ஒன்றை உருவாக்கி ஸல்லல்லாஹுடைய காலத்தில் இப்படியெல்லாம் நடந்துச்சான்னு சொன்னால் அந்த இஅ்திகாஃப் இப்போ அன்றைக்கு அந்த இஅ்திகாஃப் வந்து தனிமை தான், தனிமை மட்டும். இன்றைக்கு நீங்கள் தனிமையில் இருங்கோன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் கையில் உள்ள ஃபோனும் சேர்ந்து தனிமையிலே இருக்கும், தனிமையிலே இருக்கும். இன்னும் ஒன்றையும் நான் எனக்குமாக சேர்த்து சொல்லுகின்றேன், உங்களுக்கும் சொல்லுகின்றேன். முடியுமாக இருந்தால் நாங்கள் பயிற்சி எடுப்போம். ரமலான்ல எல்லாவற்றையும் விட்டு பிரிந்து தனிமைப்படுத்துகின்றோம், தனிமைக்கு போகின்றோம். இதையும் வச்சுட்டே பேசிடுவோம். கையடக்க தொலைபேசியையும் வைத்துட்டே பேசிடுவோம். டேட்டா இல்லாத ஒரு இஅ்திகாஃப், டேட்டா வானம். குடும்பத்தை விட்டு பிரிந்தேன், சமூகத்தை விட்டு பிரிந்தேன், சமூக வலைய தளங்களை விட்டு பிரிந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ரமலானாக இந்த ரமலானை அலங்கரிக்க முடியும் என்றிருந்தால் இந்த ரமலானை மிகவும் அழகாக, சங்கையாக, சிறப்பாக வழி அனுப்பி வைத்துவிட்டு பெருநாளையும் கொண்டாடி ஹஜ்ஜுடைய மாதத்தையும் வரவேற்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த சந்தர்ப்பத்தை தந்தருள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, நோன்பு யாருக்கெல்லாம் அலாவாக இருக்கிறதோ கடந்த காலங்களில் அந்த நோன்புகளை பிடித்துக் கொள்ளுங்கள், கலா செய்து கொள்ளுங்கள். யார் யாருக்கெல்லாம் தீராத நோய்கள் இருக்கிறீர்களோ அவர்களுடைய ஃபிதியாக்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தெண்ட பணம் அல்லது அவர்களுடைய நோன்பு சார்பாக கொடுக்கப்பட வேண்டிய கஃபாராக்களை கொடுத்து விட பாருங்கள். இப்படியாக நோன்புக்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது.
பழங்கால பழைய காலங்களில் வீடுகளை அலங்கரிப்பார்கள், வீடுகளை சுத்தப்படுத்துவார்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் வரவேற்கத்தக்க விடயங்கள். ஒன்றை மையமாக வைத்து நாங்கள் நோன்பை வரவேற்கிறோம் என்பதற்காக வேண்டி எங்களுடைய சுற்றுச்சூழலை சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அது நோன்புடன் டைரக்டாக சம்பந்தப்பட்டில்லாவிட்டாலும் நோன்பை மையமாக வைத்து, ரமலானை மையமாக வைத்து நாங்கள் இதை செய்கிறோம் என்பது வரவேற்கத்தக்க ஒரு கர்மம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்குரிய சந்தர்ப்பத்தையும் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நாங்கள் சூரத்துல் பக்கராவினுடைய ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலாவது திருவசனங்களை நான் இப்பொழுது திலாவத்து செய்தேன். இந்த ஆயத்துக்களின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீல் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடைகளை பற்றி, நான் உங்களுக்கு இப்படியெல்லாம் செய்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி அவர்களுக்கு ஞாபகமூட்டுகின்றான். நீங்கள் உண்மையின் பக்கமாக திரும்பி வந்து விடுங்கள், நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தீங்க. அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சென்ற வாரம் நாங்கள் கதைத்தோம், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்தை விட்டு பிரிந்து நாற்பது இரவுகளுக்கு நாற்பது நாட்கள் பிரிந்து இருந்ததின் காரணமாக அந்த சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, அவர்கள் ஒரு காளை மாட்டை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற கருத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஞாபகப்படுத்துகின்றான். அதில் நாங்கள் ஒரு கருத்தை ஞாபகப்படுத்தினோம். நல்லோர்களை விட்டும் சாலிஹீன்களை விட்டும் புத்தி சொல்லக்கூடிய நாசஹீன்கள் நசிஹத்து செய்யக்கூடிய மக்களை விட்டும் சமூகம் தூரமாக வென்றிருந்தால் சமூகத்தில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் என்பதை ஞாபகப்படுத்தினோம். குழந்தைகளை விட்டும் பெற்றோர்கள் தூரமானால், குழந்தைகளை விட்டும் பெற்றோர்கள் புறக்கணிக்கப்பட்டு விட்டால், பெற்றோர்கள் குழந்தைகளை புறக்கணித்தால், நாற்பது நாளைக்கு கதைக்காமல் இருந்தால், எந்த ஒரு முதாக்கராவும் வாப்ப செய்ய இல்லை என்றிருந்தால் என்ன நடக்கும்? இவைகள் எல்லாம் இந்த ஆயத்துடன் ஒப்பிட்டு பார்க்க முடியும். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் தர்பியா செய்யப்பட்டு நெறிப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு நாற்பது நாள் அந்த சீர்திருத்தவாதி, அந்த சாலிஹான மனிதர், அந்த இறை தூதர், அந்த ரசூல் இல்லாமல் போன சந்தர்ப்பத்தில் நாற்பது நாட்களுக்குள்ள ஏகத்துவத்தை பேசிக்கொண்டிருந்த ஒரு சமூகம் மாட்டை வணங்கக்கூடிய சமூகமாக மாறிவிட்டார்கள் என்றிருந்தால் மனித மாற்றம் இப்படியெல்லாம் ஏற்படும் என்பதை குர்ஆன் சொல்லித் தருகிறது. எனவே தான் இது கவனிக்கப்பட வேண்டிய விடயம். தாவா களத்தில் உள்ளவர்கள், பொறுப்புடையவர்கள், நாங்கள் செய்து விட்டோம் சொல்லிவிட்டோம் என்று ஒரு முறை இரண்டு முறை சொல்லி நிறுத்திக் கொள்ள முடியாது. அது லைஃப் லாங் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்நாள் பூராக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்நாள் பூராக கதைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற கருத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்க சொல்லிவிட்டு சொல்லுகிறான். நீங்க எப்படிப்பட்ட ஒரு தவறு செய்தாலும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்றான், சும்ம அஃபௌனா, நாங்கள் அவர்களை மன்னித்தோம்.
சுப்ஹானல்லாஹ். இணை வைப்பது என்பது மிகப்பெரிய பாவம். இன்ன ஷிர்க லதுலுமுன் அதீம். சுப்ஹானல்லாஹ். இணை வைப்பது என்பது அல்லாஹ்வுக்கு ரோஷம் வரக்கூடிய பாவம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அதையும் நான் மன்னிப்பேன். லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசையாக வேண்டாம். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். இறை நிராகரிப்பு செய்யக்கூடியவர்கள் தான் நிராசையற்று போவார்கள், நிராசையாகி போவார்கள். நீங்க நிராசையாக வானம், நீங்க நிராசையாக வானம், பாசிட்டிவ் ஆகிறீங்க, பாசிட்டிவ். அல்லாஹ் எல்லாத்திலையுமே நலவு வைத்திருக்கிறான், எனக்கு தெரியா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்றான், சும்ம அஃபௌனா அன்ஹும் மின் பஅதி தாலிக். காளை மாட்டை வணங்கி அவர்கள் முஷ்ரிக்கீங்களாக ஆனதுக்கு பிறகும் நாங்கள் அவர்களை மன்னித்தோம். எதுக்கு தெரியுமா? லஅல்லகும் தஷ்குரூன், நீங்கள் எனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இவ்வளவெல்லாம் பாவம் செய்து, துரோகம் செய்து, அல்லாவுக்கு மாறு செய்து, ஏகத்துவத்தை புறக்கணித்து முஷ்ரிக்கீங்களாக மாறியதுக்கு பிறகும் அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்து தந்தானே, எங்களை நெறிப்படுத்தியிருக்கிறானே, எங்களை வழிப்படுத்தினானே என்பதை நினைத்து நினைத்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் உங்களை மன்னித்தேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஞாபகமூட்டுகிறான். இங்கே அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? நீ நன்றி உள்ளவனாக வாழு. தவறு செய்தாய், நான் உன்னை மன்னித்தேன். ஏழையாக இருந்தேன், உன்னை பணக்காரனாக்கி வைத்திருக்கிறேன். நோய்வாய்ப்பட்டிருந்தேன், சுகதேகியாக வைத்திருக்கின்றேன். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு, குழந்தை பாக்கியத்தை தந்தேன். நல்ல பெற்றோர்களை தந்திருக்கிறேன், நல்ல குழந்தைகளை தந்திருக்கின்றேன். உலகத்தில் கண்ணியமாக வாழ வைத்திருக்கின்றேன், ஆரோக்கியமாக வாழ வைத்திருக்கின்றேன். வைத்தியசாலையில் படுக்க வைக்க இல்லை, சிறைச்சாலைக்கு அனுப்ப இல்லை. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். ஒவ்வொன்றாக நினைத்து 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 அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். ஆடை அணிகிறோமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி. சாப்பிட்டோமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி. வெளிவாசலுக்கு போனோமா? அல்ஹம் வெளி போய் வந்தோமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி. சுப்ஹானல்லாஹ். அத்ஹப, அத்அம, அல்பஸ, உடை அளித்தான், உடை உடை தந்தான், சாப்பாடு தந்தான், வெளிவாசலுக்கு போனான் வெளியாக்கி விட்டான், எல்லாம் அவன் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அதுக்கு பிறகு நீங்க காளை மாட்டை வணங்கி காளை மாட்டை கடவுளாக எடுத்துக்கொண்டு வணங்கினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு சரியான வழிகாட்டல் இருக்க இல்லை, ஒரு கைட் புக் இருக்க இல்லை.
கைட் புக் இருக்கல்ல. நபி இருக்கும் வரைக்கும் சொன்னார், சொல்லிக்கொண்டே இருந்தார். அவருடைய மறைவுக்கு பின்னால் நீங்கள் மறைந்து விட்டீர்கள், நீங்கள் மறந்து விட்டீர்கள். அந்த மறதி மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி வஇத் ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான், நாங்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் தௌராத்தை கொடுத்தோம். அல்லாஹ் இங்க சொல்லுகிறான் கிதாப் தௌராத் வல் ஃபுர்கான், அது ஒரு சிஃபத். அந்த தௌராத்துக்கு இன்னும் ஒரு பெயர், தௌராத்துக்கு இன்னும் ஒரு பெயர் ஃபுர்கான், ஹக்கையும் பாத்திலையும் பிரித்து காட்டக்கூடிய, உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய அந்த ஃபுர்கானை, இது ரெண்டும் உண்டு. நாங்கள் தௌராத்தை கொடுத்தோம். தௌராத்துடைய சிஃபாத்தை சொல்லுகிறான். தௌராத் எப்படிப்பட்ட ஒரு புத்தகம், வேத நூல் தெரியுமா? அது உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடியது, ஹக்கையும் பாத்திலையும் பிரித்து காட்டக்கூடியது. அப்படிப்பட்ட ஒன்றை கொடுத்தோம். எதுக்கு தெரியுமா? லஅல்லக்கும் தஹ்ததூன். சும்மா ஓதுறதுக்கல்ல, சும்மா ஓதுறதுக்கல்ல, படித்து அல்லாஹ் சொல்றான் என்று சொல்றதுக்கல்ல, நீங்க அதை கொண்டு நேர்வழி பெற வேண்டும். குர்ஆனை பற்றி அப்படித்தான் சொல்லுகிறான். ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை இறக்கி வைத்தோம். எதற்கு? ஹுதல் லின்னாஸ், மனித சமூகத்தினுடைய நேர்வழிக்காக வேண்டி. குர்ஆனை ஓதலாம், ஓதத்தான் வேண்டும், நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் குர்ஆன் எதற்கு இறக்கி வைக்கப்பட்டது? ஓதுவதற்காக வேண்டி மட்டுமல்ல. இரவு பகலாக ஓத வேண்டும். ஆனால் அல்லைலி வஅத்ராஃப் அன்னஹார், தொழுகையில் ஓத வேண்டும், நிச்சயமாக ஓதுவோம், ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஓதுவதற்காக வேண்டி மட்டும் தரப்பட்டதல்ல, வாழ்வதற்காக வேண்டி தரப்பட்டது. ஹிதாயத் என்பது ஒரு வாழ்க்கை, ஹிதாயத் என்பது ஒரு வாழ்க்கை. வாழ வேண்டும், குர்ஆனுடன் வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில குர்ஆன் இலையோட வேண்டும். குர்ஆன் என்ன சொல்லுது? எல்லாருக்கும் குர்ஆன் புத்தி சொல்லுது. குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லையா? நீங்க யாரை படிக்கணும்? ஹதரத் மூசா அலை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவிக்கு புள்ள பாக்கியம் இருக்க இல்லை. ஃபஸக்கத் வஜ்ஹஹா வகாலத் அஜூசுன் அகீம். ஒரு கர்ப்பிணி தாயா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய உம்மம்மாவை படிங்கோ. ரப்பி இன்னி நஸர்து மா ஃபீ பத்னி முஹர்ரரா. கையில் ஒரு புள்ளைய சுமந்திருக்கிறீங்களா? மூசாவுடைய தாயை படிங்கோ. வ இன் ஹிஃப்தி ஃபஅல்கிஹி ஃபில் யம் வஅவ்ஹா ரப்புக இலா உம்மி மூசா அன் அர்திஈ. சுப்ஹானல்லாஹ், பெரிய ஒரு புள்ளையா? அந்த புள்ளைக்கு நீங்க என்ன செய்யணும்? ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹ்க. ஒரு பெரிய புள்ளையா என்ன செய்யணும்? வஅஹித்னா இலா இப்ராஹீம வ இஸ்மாஈல். சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு கட்டம் கட்டமாக குர்ஆன் சொல்லுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் படிப்பினை இருக்குது. சாலிஹான பிள்ளைகளா மாஷா அல்லாஹ், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். குர்ஆன் சொல்லுகிறது, புள்ள கெட்டு போயிட்டுதா, புள்ள ஏண்ட வழியில இல்லையா? இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ். அல்லாஹ் சொல்றான், உங்களோட வழியில சாலிஹான் அமல் செய்யக்கூடிய ஒருவராக உங்களோட புள்ள இல்ல, நூஹ் நபி நூஹே என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா டிக்ளைன் பண்ணிட்டான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நூஹ் நபியினுடைய மகனுக்கு அதுக்கு நசீபாக இல்லை, ஹிதாயத்து கிடைக்க இல்லை. அப்பையும் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மகன மகனாகத்தான் ட்ரீட் பண்ணினாரு. யா புனையர் கப் மஅனா. அல்லாஹ்வுக்கும் மகனுக்கும் இடையில உறவு சீர்கெட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கும் மகனுக்கும் இடையில உறவு சீராக இல்லை. அல்லாஹ் சொல்றான், இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவருக்கு ஹிதாயத் இல்லை. ஆனா வாப்பக்கும் மகனுக்கும் இடையில் உள்ள உறவு சீராக இருந்துச்சு. அந்த உறவுக்கு நான் பொறுப்பில்லை, இந்த உறவுக்கு நான் பொறுப்பு. அந்த உறவுக்குரிய முயற்சியை நான் செய்தேன், ரிசல்ட் அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவருக்கு அந்த ஹிதாயத்து கிடைக்க மாட்டாது. ஆனா நூஹ் நபி சொல்றாங்க, சொல்லாம அது என்ன நடந்தாலும் ஏண்ட மகன் எனக்கு மகன், நான் அவனுடன் எப்படி பேச வேண்டும்? என்ன நாய் கடித்தது என்பதற்காக வேண்டி நான் நாயை கடிக்க மாட்டேன். ஏண்ட மகன் எனக்கு துரோகம் செய்தாரு, என்ற மார்க்கத்துக்கு துரோகம் செய்தாரு, நான் சொன்ன தீனை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது அவனுடைய தவறு. ஆனால் நான் யாரு? நான் வாப்பா, நான் நபி, நான் ஒரு வழிகாட்டி, நான் ஒரு உதாரண புருஷர். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படிப்பட்ட மகனுடன் உரையாடினாரு, உறவாடுகிறாரு. யா புனைய, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் இரக்கத்துக்கும் உரிய மகனே, இப்பயாவது வந்து சேருவாப்பா, உனக்கு இன்னும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இர்கப் மஅனா, எங்களுடன் வந்து சேரு என்று சொல்லி வாப்பா மகனுக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். நாங்கள் வேத நூலை இறக்கி வைத்தோம், கிதாபை இறக்கி வைத்தோம், உண்மை ஹக்கையும் பாத்திலையும் பிரித்து காட்டக்கூடிய அந்த வேத நூலை இறக்கி வைத்தோம். லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேரு வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. வலக்கத் ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான லஅல்லக்கும் தஹ்ததூன். சுப்ஹானல்லாஹ். இப்படியாக சூரத்து சஜதாவிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விலாவாரியாக அதை பற்றி பேசியிருக்கின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, இந்த விடயத்தை கருத்திலிடுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். வேதங்கள் தரப்பட்ட நோக்கம் வெறுமனே ஓதி ஓதி முடிப்பதற்கல்ல, தமாம் செய்வதற்கல்ல. குர்ஆனை தமாம் செய்து விட்டோம், குர்ஆனை மனப்பாடமாக்கி விட்டோம் என்பது சொல்வதற்கல்ல. ராகமாக குர்ஆன் ஓத, இவைகள்லாம் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளா? வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா.
ஆனா அல்லைலி வ அத்ராஃபன் நஹார், இரவிலேயும் பகல்களையும் ஓரங்களிலேயும் குர்ஆனை ஓதுங்கள். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு வறுமை வரமாட்டாது, எல்லா பரக்கத்துகளும் கிடைக்கும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தல்ல. அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, முப்பது நன்மைகள் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவைகளெல்லாம் குர்ஆனின் ஊடாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். குர்ஆன் தரப்பட்ட நோக்கம் லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்க குர்ஆனுடன் வாழ வேண்டும், நீங்க குர்ஆனுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையினுடைய நிழல் வாழ்க்கை குர்ஆனாக இருக்க வேண்டும், நிழல் தான் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் என்ன சொல்றது? குர்ஆனை படிங்கோ, குர்ஆனை படிங்கோ, குர்ஆனை விளங்குங்கோ, குர்ஆனை நம்புங்கோ, குர்ஆனை நேசிங்கோ. குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குர்ஆனுடன் வாழ வைப்பானாக, மௌத்தையும் குர்ஆனுடனே ஆக்கி வைப்பானாக, குழந்தை வளர்ப்பையும் குர்ஆனாகவே ஆக்கி வைப்பானாக, கணவன் மனைவியினுடைய உறவையும் குர்ஆனாகவே ஆக்கி வைப்பானாக, வணிகத்தையும் குர்ஆனாக்கி வைப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனுடன் வாழ்ந்து, குர்ஆனுடன் மரணித்து, குர்ஆனுடன் கபரில் வாழ்ந்து, குர்ஆனுடனேயே சுவர்க்கத்துக்கு போக அல்லாஹ் துணை புரிவானாக. நாளை கியாமத்துடைய நாளையில் சுவர்க்க அந்தஸ்துகளும் குர்ஆனை வைத்து உயர்வதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக. யுகாலு லிசாஹிபில் குர்ஆன், நாளை கியாமத்துடைய நாளையில் அந்த குர்ஆனுடையவனுக்கு சொல்லப்படும், இக்ரா வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துன்யா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கு தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.